மலரடி பணிந்தேன், மாலுன்னை நினைத்தேன், மனமது இரங்கலையோ? என்றும் உனதடி பணியும் ஏழையை காப்பாய் ஐயா வைகுண்டா. மலரடி பணிந்தேன், மாலுன்னை நினைத்தேன், மனமது இரங்கலையோ? என்றும் உனதடி பணியும் ஏழையை காப்பாய் ஐயா வைகுண்டா, ஐயா வைகுண்டா. கவலையை தீர்ப்பாய், சேயனை காப்பாய், கருணை வைகுண்டா. கவலையை தீர்ப்பாய், சேயனை காப்பாய், கருணை வைகுண்டா. இந்த குவலயம் காக்கும் கோகுல கண்ணா, குருவே வைகுண்டா, குருவே வைகுண்டா. உயிர் உள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உயிர் உள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்த ஐயா வைகுண்டா, ஐயா வைகுண்டா.